கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தர் உங்களோடு என்ன வார்த்தை கொண்டு வந்திருக்கிறார் என்று பார்ப்போம். இப்போது உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படிக்கு அதை ஆசீர்வதித்தருளினீர். கர்த்தராகிய தேவனீர் அதை ஆசீர்வதித்தபடியினால் அது என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். அவர் எப்படி அந்த வாக்குத்தத்தம் எப்படி நடைபெறுகிறது என்றால், ஆபிரகாமை அவர் அழைத்து எப்படியெல்லாம் ஆசீர்வதிக்கிறார், அந்த ஆசீர்வாதம் எப்படி தங்குகிறது, அதே போலதான் உங்களையும் உங்கள் வீட்டையும் ஆசீர்வதிக்கிறார். உங்கள் வீட்டிலுடைய பொருளாதாரத்திலுடையும் உங்கள் வீட்டிலுடைய எல்லா நல்ல காரியங்களையும் தேவன் அதை ஆசீர்வதித்து அருளி விட்டார். ஏனென்றால் அவர் சொல்கிறார், அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் தேவனீர் அதை ஆசீர்வதித்தபடினால். இப்போ உங்கள் வீட்டை யார் ஆசீர்வதித்திருக்கிறார்? கர்த்தர் உங்கள் வீட்டை நீங்கள் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆகையால் ஆசீர்வதித்தபடியினால் அது என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அது ஒரு நாளும் அழியாது. ஏனென்றால் கர்த்தர் வாக்கு பண்ணிவிட்டார். அவருடைய வார்த்தை ஒரு நேரம் பிரதி வந்ததென்றால் அது ஒரு நாளும் அழியாது. அந்த மாதிரி அந்த வார்த்தை அவர் சொல்லிவிட்டார். இனிமே என்றென்றைக்கும் அது ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீ கலங்காதீர்கள். கர்த்தர் எங்கள் வீட்டை ஆசீர்வதிச்சிருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு நீங்கள் எதுவுமே தயங்காதீர்கள். இந்த மாதிரி வார்த்தை பற்றி எங்கள் வீட்டை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார் என்று நீங்கள் தினமும் இந்த வார்த்தை நீங்கள் சொல்லும் பொழுது அது நிச்சயமாக அது உங்கள் வீடு குடும்பத்தில் வந்து பலிக்கும். ஏனென்றால் நீங்கள் இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்க வேண்டும். தேவன் சொல்கிறார், இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் அசைவாட என்னுடைய வார்த்தைகளை இரவும் பகலும் தியானித்துக் கொண்டிருப்பவரும் மிக பாக்கியவான் என்று சொல்கிறார். இப்படிப்பட்ட வார்த்தைகளை தினமும் நீங்கள் கேட்க வேண்டும். கர்த்தர் என் வீட்டை ஆசீர்வதித்திருக்கிறார், அவர் என்னை விட்டு விலகாதவர், என்னை கைவிடாதவர். இப்படி ஒவ்வொரு நாளும் உங்கள் மனதில் இது ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த மாதிரி சொல்லும் பொழுதுதான் அவர் என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று அந்த மாதிரி அந்த வாக்கு பண்ணுகிறார். ஏனென்றால் உங்களுடைய நாவிலே அந்த வார்த்தை இருக்கிறது, கர்த்தர் என் வீட்டை ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லுகிறீர்கள். அதே போல உங்கள் வீட்டில் அதே போல நடக்கும். ஆகையால் இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் தினமும் கேட்டு உங்கள் மனதை அதிகமாக திடப்படுத்தி கர்த்தருக்குள்ளே நீங்கள் பிரியமாக இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களை எப்பொழுதும் ஆசீர்வதித்து உங்களுக்கு ஒரு குறைவில்லாமல் அவர் வழி நடத்துவார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.